First பிரைஸா fifty inch T V, second பிரைஸா fridge, third பிரைஸா washing machine, இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு ஃப்ரீ கிஃப்டா கொடுத்துருக்காங்க. நம்ம மேட்டுப்பாளையம்லேயே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ராஜன் சூப்பர் மார்க்கெட்ல நம்ம இன்ஸ்பெக்டர் சின்ன காமனன் சார் முன்னிலையில லாஸ்ட் ஆஃபர்ல தௌசண்ட் ருபீஸ் மேல பர்ச்சேஸ் பண்ண கஸ்டமர்ஸ லக்கி வினரா குலுக்கல் முறையில சூஸ் பண்ணி இந்த மூணு கிஃப்டையும் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. நம்ம மேட்டுப்பாளையம்லேயே ஃபர்ஸ்ட் டைமா சூப்பர் மார்க்கெட்ல லக்கி வின்னர்ஸ்க்கு இவ்வளோ கிஃப்ட் ஃப்ரீயா கொடுத்தது இதாங்க ஃபர்ஸ்ட் டைம். இது போக ஐம்பது லக்கி வின்னர்ஸ் குலுக்கல் முறையில சூஸ் பண்ணி இந்த பிளாஸ்க்கு ஃப்ரீ கிஃப்டா கொடுத்துருக்காங்க. அண்ட் இது போக நம்ம அப்துல் கலாம் ஐயா நினைவு நாளை முன்னிட்டு வந்த கஸ்டமர்ஸ்க்கு ஃப்ரீயா மரக்கன்றையும் கொடுத்துருக்காங்க. சோ இதே மாதிரி நம்ம ராஜன் சூப்பர் மார்க்கெட்ல இப்பவும் கரண்ட்ல நிறைய ஆஃபர்ஸும் பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நீங்களும் இங்க விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி இதை விட இன்னும் எக்ஸைட்டிங் கிஃப்ட்ஸை நீங்களும் வின் பண்ணலாம்.
திடீர்னு ராஜம் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு குழுக்கள்ல வந்து தேர்ட் ப்ரைஸ் விழுந்திருக்குன்னாங்க. நாங்கள் ஆக்சுவலாக இந்த மளிகை கடைக்கு எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லி இங்கே ரேட்டெல்லாம் ரீசனபிளாக இருக்குது, வந்து வாங்கி பாருங்க அப்படின்னாங்க. இங்கே வந்து வாங்கினோம். பொருள் நல்ல குவாலிட்டியாக இருந்தது. அதனால ரெகுலராக இங்கே வாங்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த குழுக்கள் வந்து மாதம் மாதம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால வந்து இந்த அரிய சந்தர்ப்பத்தை எல்லாரும் வந்து பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் ராஜன் ஸ்டோர் ரெகுலர் கஸ்டமர். ஆக்சுவலாக எங்களுக்கு ப்ரைஸ் விழுந்திருக்கு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சு. ஸோ ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறோம். நாங்கள் இப்போ லக்கி வின்னர் ஆகிட்டோம். நீங்களும் ராஜன் ஸ்டோர் விசிட் பண்ணி லக்கி வின்னர் ஆகிக்கோங்க.
இந்த மாதிரி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து இங்கே ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினா கூப்பன் ஃப்ரீன்னு சொன்னாங்க, வாங்கினேங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு நேற்று வந்து குலுக்கல் முறையில் இது பண்ணிக்கிறாங்க மூணு பேர்த்துக்கு. நேற்று எங்களால் வர முடியல, இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு போகிறோம்.
இது போகங்க மந்த்லி செவன் ஹண்ட்ரட் பே பண்ற மாதிரி தீபாவளி சிறப்பு சேமிப்பும் அண்ட் அடுத்த குழுக்களுக்கும் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்க. ஸோ கண்டிப்பா நீங்களும் நம்ம ராஜன் சூப்பர் மார்க்கெட்டை விசிட் பண்ணி இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you.